ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. இழப்பது எதுவானாலும் உன்னை துதிப்பது மறவாது. இழப்பது எதுவானாலும் உன்னை துதிப்பது மறவாது. குருவே இருள்வது உலகானாலும் உன்னை காண்பது தவறாது. குருவே இருள்வது உலகானாலும் உன்னை காண்பது தவறாது. இகழ்வது யாரானாலும் உன்னை புகழ்வது குறையாது. இகழ்வது யாரானாலும் உன்னை புகழ்வது குறையாது. இதயமது நின்றாலும் என் இதயமது நின்றாலும் உன்னை பிடித்தது விலகாது. இதயமது நின்றாலும் உன்னை பிடித்தது விலகாது. கற்றது மறந்தாலும் உன்னை போற்றுவது திகட்டாது. கற்றது மறந்தாலும் உன்னை போற்றுவது திகட்டாது. காண்பது பொய்த்தாலும் உன்னை வேண்டுவது பொய்யாகாது. காண்பது பொய்த்தாலும் உன்னை வேண்டுவது பொய்யாகாது. காண்பது பொய்த்தாலும் உன்னை வேண்டுவது பொய்யாகாது. கடப்பது பொழுதானாலும் உன்னால் கிடைப்பது அழியாது. கடப்பது பொழுதானாலும் உன்னால் கிடைப்பது அழியாது. கசந்தது வாழ்வானாலும் உன்னால் இனிப்பது வரமானது. கசந்தது வாழ்வானாலும் உன்னால் இனிப்பது வரமானது. துயரமது தொடர்ந்தாலும் உன்னை நம்புவது மாறாது. துயரமது தொடர்ந்தாலும் உன்னை நம்புவது மாறாது. குருவே துங்கையது வற்றினாலும் உன்னை நினைப்பது நிற்காது. துங்கையது வற்றினாலும் உன்னை நினைப்பது நிற்காது. தவிப்பது மனதானாலும் உன்னை தவிர்ப்பது கிடையாது. தவிப்பது மனதானாலும் உன்னால் தவிர்ப்பது கிடையாது. தந்திரம் செய்தாலும் குருவின் மந்திரம் தோற்காது. தந்திரம் செய்தாலும் குருவின் மந்திரம் தோற்காது. உன் மந்திரம் தோற்காது. படைத்தது பிரம்மனானாலும், படைத்தது பிரம்மனானாலும் அடைந்தது பாக்கியமானது.
படைத்தது பிரம்மனானாலும் அடைந்தது பாக்கியமானது. பசிப்பது வயிறானாலும் உன்னை ரசிப்பது நிறைவானது. பசிப்பது வயிறானாலும் உன்னை ரசிப்பது நிறைவானது. வழியது அடைத்தாலும் உன்னால் திறப்பது எழிலானது. வழியது அடைத்தாலும் உன்னால் திறப்பது எழிலானது. வடிவது கண்ணீரானாலும் உன்னால் துடைப்பது அருளானது. வடிவது கண்ணீரானாலும் உன்னால் துடைப்பது அருளானது. இழப்பது எதுவானாலும் உன்னை துதிப்பது மறவாது. குருவே இருள்வது உலகானாலும் உன்னை காண்பது தவறாது. உன்னை காண்பது தவறாது. குருவே காண்பது தவறாது. குருவை காண்பது தவறாது.